நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது ஆசிரியர்கள் நியமன தேர்வு உயர் நீதிமன்றம் தடை. ஸோ இந்த டாபிக்ல தான் நாளிதழில் வந்திருக்கக்கூடிய செய்திகள் குறித்த தகவலை நாம் காண இருக்கிறோம். நேற்றைய தினமலர் நாளிதழில் வந்திருக்கக்கூடிய செய்தி இது. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த தேர்வு எழுதி பணிக்காக காத்து கொண்டிருக்கக்கூடிய ஆசிரியர்கள் மத்தியில் இந்த தகவல்களானது மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இதனை குறித்த முழு தகவலாக நாம் காண இருக்கிறோம். ஸோ இந்த ஆசிரியர் நியமன தேர்வு தொடர்பாக ஆசிரியர்கள் தொடர்ச்சியாக நீதிமன்றத்தை நோக்கி படையெடுக்க ஆரம்பித்து விட்டனர். ஏன்னா உங்களுக்கு சான்றிதழ் சரிபார்ப்பு முடிக்கப்பட்டு இறுதி பட்டியலானது வெளியிடக்கூடிய சூழ்நிலையில் இந்த ஆசிரியர்கள் தங்களுக்கான தீர்வாக நீதிமன்றத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கின்றன. 2 நாட்களாக முதல்ல நம்மளுக்கு டிவி சேனல்கள்ல கொடுக்கும் பொழுது ஆசிரியருடைய வழக்குல முதல்ல கூறியிருக்கக்கூடியது வந்து பாத்தீங்கன்னா சுதா அங்கிற ஆசிரியர் வழக்கு தொடுத்ததாக டிவி சேனல்களையும், மற்ற நாளிதழ்கள்ல வந்து பாத்தீங்கன்னா ஜெயந்தி என்ற ஆசிரியர் வழக்கு தொடர்ந்ததாகவும் கூறப்பட்டிருந்துச்சு. தினமலர் நாளிதழ்ல வந்து பாத்தீங்கன்னா கூறக்கூடிய ஆசிரியர் யாரு சொல்லி பார்க்கும்போது ஜனனி என்கிற ஆசிரியர் வழக்கு தாக்கல் செய்ததாக செய்திகள். அப்ப ஆசிரியர்கள் தொடர்ச்சியாக நீதிமன்றத்தை நாட ஆரம்பித்து விட்டனர். சோ இவர்களுடைய கோரிக்கை, இந்த ஆசிரியருடைய கோரிக்கை என்ன சொல்லி பாத்தீங்கன்னா மறு தேர்வு முடிவு இறுதி விடை குறிப்பை வந்து பாத்தீங்கன்னா என்ன செய்யறாங்க, நல்லா அனலைஸ் பண்ணி மறு தேர்வு முடிவானது வெளியிட வேண்டும் என்பது இவர்களுடைய கோரிக்கையாக வந்து என்ன செஞ்சிருக்காங்க, இந்த நாளிதழ் செய்திகள்ல வெளியிடப்பட்டுள்ளது. சோ அதனை குறித்த தகவலை நாம் காணலாம். பட்டதாரி ஆசிரியர் நியமன தேர்வு இறுதி விடைகள் அடிப்படையில் மேல் நடவடிக்கை எடுக்க உயர் நீதிமன்ற மதுரை கிளை இடைக்கால தடையானது விதிக்கப்பட்டுள்ளது. மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி ஜனனி தாக்கல் செய்த மனு. BA BEd முடித்துள்ள இந்த ஆசிரியர் ஆசிரியர் தகுதி தேர்வுல வெற்றி பெற்று பட்டதாரி ஆசிரியர் தேர்விற்கு விண்ணப்பித்து தேர்வு எழுதி முடிச்சிருக்கிறாங்க. TRB வெளியிட்டிருக்கக்கூடிய விடை குறிப்புல தவறு இருப்பதாக அவர்கள் அப்ஜெக்ஷன் டிராக்கர் மூலம் அப்ஜெக்ஷன் தெரிவிச்சிருக்கிறாங்க. ஸோ அதை TRB பரிசீலனை செய்யவில்லை, இறுதி விடை குறிப்பு வெளியிட்டிருந்தாங்க. சோ சான்றிதழ் சரிபார்ப்பிற்கு தகுதியான ஆசிரியர்கள் அழைக்கப்பட்டு அந்த சான்றிதழ் சரிபார்ப்பு முடிக்கப்பட்டது. அப்ப அவங்க வெளியிட்டிருக்கக்கூடிய இறுதி விடை குறிப்புல நிறைய தவறுகள் இருக்குது. எந்த பாடத்திற்கு என்று சொல்லி பார்க்கும்போது இங்கிலீஷ், சரிங்களா, இங்கிலீஷ் மற்ற பாடம் கிடையாது, இங்கிலீஷ் பாடத்திற்கு நிறைய தவறுகள் இருக்குது. ஆகவே ஒரு வல்லுநர் குழு அமைத்து அந்த இறுதி விடை குறிப்பை ஆய்வு செய்து இறுதி ரிசல்ட் மறுபடியும் ரிசல்ட் வெளியிட்டு அந்த ரிசல்ட்டின் அடிப்படையில் ஆசிரியர்களுடைய தேர்வு பட்டியலானது தயாரிக்கப்பட வேண்டும். ஏற்கனவே வெளியிட்டிருக்கக்கூடிய ஃபைனல் ரிசல்ட் அதை வைத்து தயாரிக்கப்பட்டுள்ள அந்த ஆசிரியர் தேர்வு பட்டியலுக்கு தடை விதிக்க வேண்டும் என்று நீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்கப்பட்டுள்ளது. சோ நீதிபதி RN Manjula அவர்கள் இறுதி விடைகள் அடிப்படையில் மேல் நடவடிக்கை எடுப்பதற்கு 2 வார கால தடை விதிக்கப்பட்டுள்ளது. TRB தலைவருக்கு நோட்டீஸ் அனுப்ப உத்தரவிட்டுள்ளார். சோ இது நாளிதழ் செய்தியாக இருக்கிறது. சோ நிறைய ஆசிரியர்கள் வந்து பாத்தீங்கன்னா நீதிமன்றத்தை நோக்கி நகல்றாங்க, குறிப்பாக இந்த இங்கிலீஷ் பாடத்திற்கு. சோ மற்ற பாடப்பிரிவு ஆசிரியர்கள் கவலைப்பட வேண்டாம், அவர்களுக்கான இறுதி விடை குறிப்பு வெளியிட்டு உங்களுக்கான செலெக்ஷன் லிஸ்ட் தயாராகிட்டு இருக்குது. அதை குறித்த எந்த ஒரு அப்செக்ஷனுமே எந்த ஒரு தகவலுமே கிடைக்கல. அதை குறித்த எந்த ஒரு வழக்குகளும் வந்து பாத்தீங்கன்னா இது வரைக்கும் பதியப்படவில்லை. இங்கிலீஷுக்கு தான் மிகப்பெரிய ஒரு போராட்டமானது நடைபெற்று கொண்டிருக்கிறது. TRB பொதுவாக எல்லா பாடத்துக்குமே நிறுத்தி வச்சிருக்கிறாங்க. ஸோ ஏற்கனவே நான் பல வீடியோக்களை சொன்ன மாதிரி தான் ஒரு காலதாமதத்திற்கான வழியாகத்தான் இதை கொண்டு போய்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இதனுடைய இறுதி முடிவு என்ன இருக்கும் சொல்லி பார்க்கின்ற பட்சத்தில் ஏற்கனவே TNTET, சரிங்களா, TNTET paper 2ல வந்து பாத்தீங்கன்னா இதே மாதிரி தான் உங்களுக்கு என்ன செஞ்சிருந்தாங்க, விடை குறிப்புல நிறைய தவறோட ரிசல்ட் வெளியிட்டு உங்களுக்கு வந்து என்ன செஞ்சுட்டாங்க, பாஸ் சர்டிபிகேட்டும் கொடுத்துட்டாங்க. அதற்கு பிறகு நிறைய ஆசிரியர்கள் தொடர்ச்சியாக போராடி வழக்குகள் பதிவு செய்து மறுமுடிவு வெளியிட்டு அப்புறம் என்ன செஞ்சாங்க, சர்டிபிகேட் ப்ரொவைட் பண்ணாங்க. ஸோ இது புதியதாக கிடையாது. அதனால இந்த வழக்குலையுமே இறுதி விடை குறிப்பானது உங்களுக்கு மீண்டும் செக் பண்ணுவதற்கு ஒரு வாய்ப்பு இருக்குங்கிறது தான் தற்பொழுது இருக்கக்கூடிய செய்தி. ஆகவே ஆங்கில பாடத்திற்கு தயார் ஆன ஆசிரியர்கள் இந்த தகவலை பயன்படுத்திக்கோங்க. ஸோ TRB முடிவானது இறுதி இவங்க அப்செக்ஷன் தெரிவிக்கக்கூடிய வினாக்களுக்கு விடைகள் வாங்கி மறு ரிசல்ட் வெளியிடுவதற்கு வாய்ப்புகள் அதிகபட்சமாக இருக்குங்கிறத செய்தியாக கிடைக்கப்பட்டுள்ளது. இதனை போன்ற பயனுள்ள கல்வி தகவல்களை நாள்தோறும் பெற்றிட சுபிக்குழுவோடு இணைந்திருங்கள். நன்றி நண்பர்களே.